இல்ல அவங்கள நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொல்லணும். அப்ப அது வேற வழி இல்ல.
நான் என்ன சொல்றேன், ஒரு புர்கா போட்டுக்கிட்டு மாறு வேஷத்துல, இல்ல ஒரு குடுகுடுப்புக்கார மாதிரி ஒரு மருவு ஒட்டிக்கிட்டு போனா யாருக்கு தெரிய போகுது? யாருக்குன்னா தெரியுமா?
ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கூட அப்படிதான் வந்தாரு. முகமூடி எல்லாம் போட்டுக்கிட்டு.
எதுக்கு? அவரு ஆக்சுவலா வந்து ஒரு மாருதி ரெட் கலர் ஸ்விஃப்ட்ல போவாரு ரொம்ப நாளா, ஒரு டார்க் கலர் கிளாஸ் போட்டு. அதே மாதிரி ஒரு சின்ன கார்ல போனா யாருக்கும் தெரியாது. நீங்க உண்மையிலேயே அவங்கள பாக்குறதா உங்க நோக்கம்னா எப்படி வேணா போகலாம்.
எப்படி வேணா போலாம்.
திடீர்னு காலைல 10 மணிக்கு போயிட்டு ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு 2 பேர் வராங்க, அம்மா கொஞ்சம் அவசரப்படாதீங்க, ஒருத்தர் உங்களை பார்க்கணும்னு வராரு, செக்கு கொடுக்கணுன்றாரு, இல்லை வருத்தம் கேட்குறாரு, தவெக கட்சியிலேருந்து வராரு அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, யார் எல்லாம் போனது போயிடுச்சு, என்ன இது வந்துட்டீங்க. வெளியில பேச மாட்டாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள அந்த கோவம் அதெல்லாம் வரும். பொதுவாக ஒரு நண்பர் இன்னொரு நண்பர் ஒரு ஒன்றா குளிக்க போகிறாங்க, இல்லை ஒரு இடத்துல காட்டுக்கு போகிறாங்க, இறந்து இறந்து போகிறல ஆக்சிடென்ட் இறந்துட்டா அந்த வீட்டுக்கு போன உடனே இந்த நண்பனை பார்த்து கூட தானப்பா இந்த கூட்டுன்னு போய் இப்படி ஆகிட்டேப்பா, இந்த கேள்வி தமிழகத்தில் இருக்கா இல்லை? அப்படி இருக்கும்போது அப்படிதான் பேசுவாங்க. திடீர்னு இந்த டோப்பாவையோ இல்லை இதையோ கைட்டின உடனே வந்தது விஜய்னோடனே எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்க அழுவாங்க, இவர் அழுவலாம், அவங்களோட மனசு கஷ்டத்தை குமுறலை ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கலாம். அது முடிஞ்ச உடனே திருப்பி மறுபடியும் ஒரு மாஸ்க், ஒரு தொப்பி, புர்கா கூட வேணாப்பா,
இல்ல அப்படி பார்த்தா ஏற்கனவே அவர் போன்ல பேசிட்டார்ல சார், வீடியோ கால்ல.
அதெல்லாம் எப்படி பத்தும்? சரி, வீடியோ கால்லாம் இப்போ வந்தது, துக்கத்தை அப்போ வீடியோ கால்லே பரிமாறிச்சுட்டு அதோட விட்டுடலாமா? போக மாட்டீங்களா? இப்போவே எல்லாம் வந்து அவ்வளோ கேள்வி கேட்குறாங்க. ஏங்க இன்னைக்கு கரூர்ல அசம்பாவிதம் நடக்குது, விஜய் வரலன்னா அப்ப அதுக்கு என்ன பொருள்னா நாளைக்கு யாருக்கு நடந்தாலும் இவர் போக மாட்டாருன்றதான் பொருள். இவர் நல்ல வேளை கரோனா காலத்துல அரசியல் வரல, இவரெல்லாம் நம்பி இவர் கரோனா வார்டெல்லாம் போயிருப்பாரா? நீங்க 1000 சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரோனா காலத்துல இருந்தார், போனார்ல வார்டு வார்டா. அதுக்கப்புறம் முதல்வருக்கு உடம்பு வந்து அவர் அடிக்கடி சிகிச்சைக்கு போறவர் இன்றைய முதல்வர், அவர் கரோனா வார்டுக்கு போனாரா? மா சுப்பிரமணியன் வந்து அது கைட்னா அவர் தலையை பார்த்து தான் தெரியும் மாசுன்னு. மூணுக்கு போற மார்ஸுக்கு போற அந்த இது மாதிரி தான் இருந்தார், இப்படி இப்படி நடந்து போயின்னு இருந்தார். ஓடுறதான் பார்த்துருப்பாங்க, யாரும் அந்த ட்ரெஸ் போட்டு பார்த்தது இல்ல. ஜே ராதாகிருஷ்ணன் அந்த ட்ரெஸ்லேயே தான் நிறைய நேரம் இருந்தார். நல்ல வேளை அப்போ விஜய் என்ன, ரஜினி கூட ஒரு வாட்டி தனியாக ஏதோ போனாரு, விமர்சனமாச்சு, இவருக்கு இ பாஸ் யாரு கொடுத்ததுன்ட்டுலாம். நல்ல வேளை அப்போ விஜய் இருந்திருந்தா என்ன அரசியல் பண்ணிருப்பாரு? இதுக்கே போக முடியல. உங்க அதெல்லாம் ஒன்றும் ஆயிடாதுங்க. என்ன ஆயிட போகுது? நீங்க வெடிகாத்தால போனீங்கன்னா யாருக்கு தெரிய போகுது? அவங்க என்ன சொல்ல போறாங்க நீங்க போனதுக்கு அப்புறம்? இல்ல ஒரு 10 10 பேரா கூட காலையில கூப்பிட்டு ஒருத்தர் வீட்டில் மீட் பண்ணி கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. பாதிக்கு இதுவரையிலும் எந்த தலைவரும் பண்ணலங்க இதை.